ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளில் உங்களுக்கு வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் கூட ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். இந்த நாளில் அவர் நம்மோடு கூட இருக்கிறபடியினால் நாம் எந்த காரியத்திலும் தோற்று போவதே இல்லை. நமக்கு ஜெயம் கொடுக்கிறவராய், நம்மை சம்பூர்ணப்படுத்துகிறவராய் அந்த தேவாதி தேவன் நம்மோடு கூட இருந்து வழிநடத்தப் போகிறார். நாம் என்ன செய்ய வேண்டும்? உறுதியாய் அவரை பற்றி பிடித்து கொண்டால் நாம் தோற்று போவதே இல்லை. வாசிக்கிறேன் கேளுங்க. ஏசாயா 26 அதிகாரம் 3ஆம் வசனம். உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதையுடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடினால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்து கொள்ளுவீர். உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன். நீங்க ஆண்டவரை உறுதியாய் பற்றி கொள்வீர்களானால் அவர் பூரண சமாதானத்துடன் உங்களை காத்து கொள்ளுவேன் என்று சொல்லுகிறார். உறுதியாய் பற்றி கொண்டால் நீங்கள் தோற்று போவதே இல்லை. ஏன்னா அவர் உங்க கூட இருக்கிறார் இல்லையா? அவரை நீங்க இறுக பற்றி பிடித்து கொள்ளும் போது நீங்கள் எடுக்கிற காரியங்களிலே ஜெயத்தை பெற்றுக்கொள்ள முடியும். ஏன்னா உறுதியாய் பற்றி பிடித்திருக்கிறேன், நான் அவரை விட்டு எங்கேயும் இந்த சைடு அசைய மாட்டேன், அந்த சைடு அசைய மாட்டேன். அவர் என்னை நேராய் நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். அவரை பாதத்தை நான் இறுக என்ன செஞ்சேன், பற்றி பிடித்து கொள்ளுவேன் என்று சொல்லி நீங்கள் தேவனுடைய பாதத்திலே காத்திருக்கும் போது, அவருடைய பாதத்தை இறுக பற்றி பிடித்து கொள்ளும் போது நீங்கள் தோற்று போவதே இல்லை. ஏன்னா அவர் பூரண சமாதானத்துடன் உங்களை காத்து கொள்கிற தேவனாய் இருக்கிறார். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, மரியாள் தேவனுடைய பாதத்திலே காத்திருந்தபடியினாலே ஒரு நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் என்று சொல்லி அங்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறதை பார்க்கிறோம். இன்றைக்கும் நீங்க தேவனுடைய பாதத்தை உறுதியாய் பற்றி கொள்வீர்களானால் நீங்கள் எடுத்த காரியத்தை தோற்று போவதே இல்லை. ஒரு பரிபூரணம், ஒரு முழுமையான நிறைவு அங்கு கடந்து வருகிறதை நீங்க பார்க்க முடியும் இந்த நாளிலும். அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, உறுதியாய் பற்றி கொண்டா நீங்க தோற்று போவதே இல்லை. எல்லாவற்றிலும் நீங்கள் ஜெயத்தை எடுக்கிறவர்களாய் உங்களுடைய குடும்பத்துக்குள்ள சமாதானமும் சந்தோஷமும் நிறைந்த ஒரு வாழ்க்கைக்குள்ளாய் நீங்கள் காணப்பட முடியும். கண்களை மூடி செபிக்கலாம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த வார்த்தைகளுக்காய் நன்றி செலுத்துறையா. உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதையுடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியினால் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வேன் என்று சொல்லி இந்த நாளிலே எங்களுக்கு நீ நல்ல ஒரு அருமையான வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறீர் ஐயா. இந்த வார்த்தைகள் எங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே பிரயோஜனம் உள்ளதாய், அந்த வார்த்தைகள் எங்களுடைய வாழ்க்கையிலே கிரியை நடப்பிக்கத்தக்கதாக கிரியை செய்வீராக. இந்த நாளில் உம்மை நம்பி இருக்கிற பிள்ளைகள் எதிலும் தோற்று போவதே இல்லை ஆண்டவரே. அவர்களுக்கு ஜெயத்தை கொடுக்கிறவராய் அவர்கள் கைது செய்கிற எல்லா காரியத்திலும் பிரயாசத்திலும் நீர் ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்து அவர்களை கனப்படுத்தப்படுவதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உங்கள் நாமம் மட்டும் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.